முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சவுதி விபத்தில் சிக்கி உயிரிழந்த 42 இந்தியர்களின் குடும்பத்திற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். சவுதி விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்கிறேன் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சவுதி விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்கிறேன் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சவுதி விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்கிறேன் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். மேலும் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு ரியாத் தூதரகம், ஜெட்டா துணை தூதரகம் மூலம் இந்தியர்களுக்கு தேவையான உதவிகள் தரப்படுகின்றன என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். சவுதி விபத்தில் சிக்கி உயிரிழந்த 42 இந்தியர்களின் குடும்பத்திற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை ரியாத் தூதரகம், ஜெட்டா துணை தூதரகம் மூலம் இந்தியர்களுக்கு தேவையான உதவிகள் தரப்படுகின்றன என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சவுதியில் பேருந்து மற்றும் பெட்ரோல் லாரி மோதிய விபத்தில் 42 இந்தியர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். சவுதி விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்கிறேன் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அங்கிருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு தேவையான உதவிகளை ரியாத் தூதரகம், ஜெட்டா துணை தூதரகம் மூலம் அவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படுகின்றன என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார்.